ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நவராத்திரியோட செகண்ட் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டிலலாம் இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இன்றைக்கி பணம்லாம் வச்சு சாமியை அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இது வெளியிலலாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் சிவன்கிட்ட. இப்போ பார்த்திங்கன்னா கொலு பொம்மை பார்க்குறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம் அக்கா வீட்டுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் ஆர்மி ஏரியா. இப்போ பார்த்திங்கன்னா வந்தாச்சு. அக்காவோட வீடு தான் இது. கொலு வச்சுருந்தாங்க, கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அதனால தான் போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் நான் போயிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சமைக்கிற பாத்திரம் நிறைய சாமியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அந்த சின்னமாக இருக்குது. பார்த்திங்களா எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பொம்மையெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா அவங்களோட மாமியார் வீட்டுக்கு தான் போக போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. அவங்க மாமியார் வீட்டில் வளையல் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய கொலு வச்சுருந்தாங்க இந்த சைடில், அப்புறம் இன்னொரு சைட்லேயுமே வச்சுருந்தாங்க. மேலே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சாமியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்களோட அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தனால எல்லா இடத்துக்கும் போயாச்சு. இது பார்த்திங்கன்னா அங்கே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு போன அக்கா வீட்டில் கொடுத்தாங்க. சட்டை துணி, அப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் 1 ரூபா காயின் இல்லைன்னா 2 ரூபா காயின் வச்சு கொடுப்பாங்க. அப்புறம் பாக்கு, குங்குமம், மஞ்சள்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் தேங்காயுமே கொடுத்துருந்தாங்க. இன்னொரு வீட்டுக்கு அவங்க மாமியார் வீட்டுக்குமே போயிருந்தோம். இங்கே சீத்தாப்பழம், வெத்தலை பாக்கு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மஞ்சள் குங்குமம் டப்பாவில் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்துருந்தாங்க, 2 பிரசாதம். இங்கேயுமே சீத்தாப்பழமுமே கொடுத்துருந்தாங்க. தேங்காய், இது எல்லாமே இங்கே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. இது அக்காவோட அம்மா வீட்டில் கொடுத்துருந்தாங்க. இங்கேயுமே ஒரு சட்டை துணி, வெத்தலை பாக்கு, 10 ரூபா காசு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் நிறைய வீடியோஸ்லாம் எடுக்கலை, இது வீட்டில் வந்து எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொலுவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று தான் வந்திருந்தோம். இது எல்லாம் தான் 3 வீட்லேயும் கொடுத்த பிரசாதம். பார்த்திங்களா, சீப்பு சின்னமாக ஒரு கண்ணாடியுமே கொடுத்துருந்தாங்க. அங்கே பிரசாதம் முந்திரி, திராட்சை, அந்த ஒரு வெள்ளை கலர் பால் மாதிரி இருக்கும் ஸ்வீட்டாக, அதுவும் கொடுத்துருந்தாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சாயந்தரம் எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. உக்காந்துருக்கும்போது பார்த்திங்கன்னா சரியான மழையுமே வந்துருச்சு. சாரா பார்த்திங்கன்னா பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. மழை சரியான மழை, அதனால எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். வெள்ளிக்கிழமையும் கூட, அதனால் கூட்டமாகவுமே இருந்துச்சு கோவிலில். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயுமே நல்ல மழை வந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். அதையுமே வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு உட்காந்துருந்தோம் கோவிலில். நவராத்திரி செகண்ட் டே பூஜை வந்து ரொம்ப சூப்பராகவே போணுச்சு. இது பார்த்திங்கன்னா நடந்து வரும்போது தண்ணி எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.